வா இந்த சிங்கத்திடம்.
சிங்கம் மாம்ல சிங்கம், பதில சொல்லுடா அசிங்கம். வேலூர் பண்ணையாரு, வேலூர் பண்ணையாரு தடவுள் மன்னன் வேலூர் இப்ராஹிமுக்கு இந்த பூனையாருடைய கேள்விகள். இந்த பூனையாரு கேட்கிற கேள்விக்கு பதில சொல்லுப்பா பண்ணையாரு. அடே அடடே, இந்த நிக்கிறாரே, இவர் தான் நம்ம அப்துல்லா, வேலூர் பண்ணையாரு தடவுள் மன்னன். ஃபேர் அண்ட் லவ்லி அன்கோ இருக்காங்களே, அந்த ஃபேர் அண்ட் லவ்லி அன்கோ உடைய கொள்கை பரப்பு செயலாளரா இவரு. தடவிக்கிட்டு திரிஞ்ச தடவுள் மன்னே மாநில தலைவரா. 3 பொண்டாட்டி கட்டின இந்த மூதேவி கொள்கை பரப்பு செயலாளரா. மூணாவது பொண்டாட்டி சுன்னத்துல் ஜமாத்துல போய் நடிச்சு கட்டினியே நாதாரி, கொள்கை பரப்பு செயலாளர் அப்துல்லா. உனக்கு 3 பொண்டாட்டி கட்டுச்சுல, ஒரு பொண்டாட்டியாவது உருப்படியா வச்சு வாழ முடிஞ்சிச்சாடா? கொள்கை பரப்புறியடா, கொள்கை பரப்பு செயலாளா. சுன்னத்துல் ஜமாத்துல போய் எப்படிடா கொள்கை பரப்புனா தௌஹீது வியாதி. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தை விவாதம் பண்ண கூப்பிட உனக்கு என்னடா தகுதி இருக்கு? சுன்னத்துல் ஜமாத்துல போய் சுன்னத்துல் ஜமாத்து முறையில ஒரு பொம்பளைக்காக வேடம் போட்டு நடிச்சு முன்னாடி பண்ண கல்யாணத்தை மறைச்சு கல்யாணம் பண்ண தெரிஞ்சிச்சே, நீ எல்லாம் தௌஹீது வாதியா இல்ல தௌஹீது வியாதியானாயே? சொல்லுங்க அப்துல்லா, உங்களைத்தான் கேட்கிறோம்.
நாங்கள் தயார், நீங்க தயாரா?
எந்த தலைப்புலையும் விவாதிக்க தயாராம்ல? வைப்போமா? மூணாவது கல்யாணம் சுன்னத்துல் ஜமாத்துல ஏன் பண்ணுனன்னு, 2 கல்யாணத்தை மறைச்சு மூணாம் கல்யாணத்தை எப்படி பண்ணன்னு சொல்லுடா. இதுக்கு முதல்ல பதில சொல்லு, அப்புறம் தௌஹீத் ஜமாத்துல விவாதம் பண்ணலாம். முதல்ல இந்த பூனைக்கு பதில் சொல்றா. இந்த லட்சணத்துல கொள்கை பரப்பு செயலாளராம் கரெக்டா தான் கொடுத்துருக்காங்க உனக்கு, கொள்கை பரப்பு செயலாளரா. உன்னுடைய முத 2 பொண்டாட்டிகளையும் இப்ப இருக்கிற மூணாவது பொண்டாட்டியும் பேட்டி எடுப்போமா? பேட்டி உன் வேட்டி கிழிஞ்சிருந்தா என் கம்மு நாட்டி. முதல்ல இந்த பூனையாருக்கு பதில் சொல்றா கம்மு நாட்டி.
நாங்க வரோம், எங்க கிட்ட வா. என்ன தலைப்புல பேசணும்? வேலூர் முறை பொம்பளை குறிக்காத தலைப்பு வைக்கிறியா? வா பேசிக்கலாம். வேலூர் முறை என்னென்ன சிலிபஸ் வேலைகளை செஞ்ச என்பதை பட்டியல் போட்டு காட்டணுமா? காட்டுவோமா? ரெடி. உனக்கு என்னடா பிரச்சனை? என்ன தலைப்புல பேசுவா? நாங்க ரெடி.
எந்த தலைப்பு வேணாலும் பேசலாமாம்ல, எந்த தலைப்பு வேணாலும், எந்த தலைப்பா இருந்தாலும் பரவாயில்லையா, ஏதாவது ஒரு தலைப்பு வைக்கணும் அதுதானே. அப்பமா முத தலைப்பு, சுன்னத்துல் ஜமாத்துல போய் கொள்ளுகட்டு போய் மூணாம் கல்யாணம் பண்ணி மூணாவது பொண்டாட்டி கட்டினது எதுக்கு? வைப்போமா?
வா இந்த சிங்கத்திடம்.
சிங்கம் மாம்ல சிங்கம், பதில சொல்லுடா அசிங்கம்.